துபாயின் பிரதான சாலைகளில் ஒன்றான ஷேக் முகமது பின் சயீத் சாலையில் மணிக்கு 220 கிலோமீட்டர் வேகத்தில் ஆபத்தான முறையில் வாகனத்தை ஓட்டி சென்ற வாகன ஓட்டியை துபாய் காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். பரபரப்பான சாலையில் அவரது உயிருக்கும் சக சாலை பயனர்களின் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் கவனக்குறைவு காரணமாக 220 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் ஓட்டியதால் துபாய் காவல்துறையின் பொது போக்குவரத்து துறை ஓட்டுநரை கைது செய்ததுடன் அவரது வாகனத்தையும் பறிமுதல் செய்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், புதன்கிழமை அதிகாலை ஒரு வழக்கமான ரோந்து பணியின் போது வாகனம் அதிவேகமாக ஓட்டப்பட்டதை அதிகாரிகள் கவனித்ததாகவும், உடனடியாக லைட்டுகள் மற்றும் வாய்மொழி எச்சரிக்கைகளை பயன்படுத்தி வாகனத்தை நிறுத்துமாறு ஓட்டுநருக்கு எச்சரிக்கை செய்யும் முயற்சிகள் இருந்த போதிலும் அவர் மேலும் காரின் வேகத்தை அதிகரித்து மணிக்கு 220 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி சாலையில் தனக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்தை உருவாக்கும் நிலையில் வாகனத்தை ஓட்டி சென்றுள்ளார். இதனையடுத்து அந்த கார் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதுடன் அவரது வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அந்த ஓட்டுநருக்கு 50,000 திராம்ஸ் அபராதங்களும் விதிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.